எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு குக்கிங் ரெசிபி பார்க்க போகிறோம். ரோட்டு கடைகளில் கிடைக்கக்கூடிய மசாலா சுண்டல் வீட்லேயே சிம்பிளாக ஹெல்த்தி வேர்ஷனாக எப்படி பண்ணலாங்கிறத காட்டியிருக்கேன். ஒரு 10 நிமிஷத்தில் குட்டீஸ்க்கு வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக ரெடி பண்ணி கொடுத்துர்லாம். இப்போ எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கிறேன். கடாய் நல்லா ஹீட் ஆனதுமே 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கடலை எண்ணெய் இல்லை அப்படின்னா ரீஃபைண்ட் ஆயில் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானதுமே ஒரு கிராம்பு ஆட் பண்ணிக்கிறேன். பொடியாக நறுக்குன பெரிய வெங்காயம் 2 கைப்பிடி அளவு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் கண்ணாடி பதத்தளவு வந்ததுமே நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாய், பூண்டு, கருவேப்பிலை இதை எல்லாத்தையுமே வெங்காயத்து கூட சேர்த்துக்கலாம். 2 நிமிஷம் வணங்கினதுக்கப்புறம் ஒரு சின்ன சைஸ் தக்காளியை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையுமே இது கூட ஆட் பண்ணி வதக்கிக்கலாம். தக்காளி வணங்கக்கூடாது, டேஸ்ட்டு மாறிடும். இப்போ இது கூட நம்ம ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், காரத்துக்கு தகுந்த அளவு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மல்லித்தூள் 1/2 ஸ்பூன், கரம் மசாலா 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக சேர்த்துனீங்கன்னா டேஸ்ட்டு மாறிடும். இது கூடவே கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மசாலா வணங்குறதுக்காக அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் இருக்கட்டும், ஸ்பைசஸ் எல்லாம் கருகிரும். ஸ்பைசஸோட பச்சை வாடை போகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 2 நிமிஷத்துலேயே ஸ்பைசஸோட பச்சை வாடை போயிருக்கும். ஓவர் நைட் ஊற வச்ச பச்சை பட்டாணியை 8 விசில் விட்டு எடுத்துருக்கேங்க. அதை இந்த மசாலா கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியோட பச்சை பட்டாணி ஆட் பண்ணதுமே நல்லா கலந்து விடுங்க. உங்களுக்கு தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சுன்னா கொஞ்சம் சுடு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நானும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன். நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ ஒரு கிண்ணத்தில் 1 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவே எடுத்துக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி கட்டிகள் இல்லாமல் கலந்துக்கிறேன்.
கலந்த கடலை மாவை இப்போ நம்ம மசாலாவில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கடலை மாவு கலந்து ஊற்றுறதுனால நமக்கு திக்னஸ் கொடுக்கும். ஒரு 5 நிமிஷம் கொதிச்சாலே போதும். கடைசியாக நிறைய கொத்தமல்லியை நல்லா பொடியாக நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அவ்வளோதாங்க, நமக்கு 10 நிமிஷத்தில் குட்டீஸ்க்கு நல்ல ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம சர்வ் பண்ணிடலாம். ரோட்டு கடைகளில் கிடைக்கிற மாதிரி நமக்கு மசாலா சுண்டல் 10 நிமிஷத்தில் வீட்டில் செஞ்சாச்சுங்க. மேலே கார்னிஷ்காக நல்லா பொடியாக நறுக்கின வெங்காயம், கொத்தமல்லி, கேரட் துருவி கூட நாம் சர்வ் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபி கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய குக்கிங் வீடியோஸ் பார்க்கணும் என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.